அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். உலகமே தமிழக பாலிடிக்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் ஜியோ பாலிடிக்ஸ் பேசுகிறோம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா மிகப்பெரிய நிகழ்வு இங்கே, மிகப்பெரிய ஒரு அரசியல் களத்தில் இதுவரை யாரும் எதிர்பார்க்க பார்த்திராத நிகழ்வு இங்கே தமிழகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி உலக தகவல்கள் ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, எமினி ஹவுதிகள் வெஸ் இஸ்ரேல் நாளுக்கு நாள் பதற்றமும் தாக்குதல்களும் அதிகமாயிட்டே இருக்குது, கொஞ்சம் கூட குறையல. இஸ்ரேலுக்கு சிரியா முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், வடகொரியா பற்றின ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அசர்பைசான் ரஷ்யா மீது லைட்டாக குற்றச்சாட்டு சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்து விரிசல் வருகிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மனிதாபிமானம் இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார்? ரஷ்யா தரப்புல இருந்து. அதற்கான காரணத்தையும் இந்த வீடியோ பதிவில் நான் உங்ககிட்ட விளக்க போகிறோம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஜியோ பாலிடிக்ஸ் பேச போகிறதுக்கு முன்னாடி பொதுவாக நீங்களும் நாங்களும் அப்படியே ஒரு ஒரு பொதுவாக பேசிட்டு போயிடலாமே. ஜென்ரலாக எந்த ஒரு சார்புமே இல்லாமல் ஜென்ரலாக என்ன நினைக்கலாம், சும்மா நீ அப்படி முன்னாடி உட்காந்து பேசுகிற மாதிரி தான் நான் கேட்குறேன். அப்படி உங்களோட பதில்களும் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? குறிப்பாக பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே சவுக்கில் அடிச்சுக்கிட்டாரு. இது என்ன மாதிரியான ஒரு பார்வை, என்ன மாதிரியான ஒரு அரசியல் உங்களோட பார்வையில் இது எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம நான் இது வரைக்கும் நிறைய ஜியோ பாலிடிக்ஸ் பார்த்துருக்கோம். ஒரு அரசியல் களம் அப்படின்னா இந்த பக்கம் ஒரு அறிக்கை விடுவாங்க, அந்த பக்கம் ஒரு அறிக்கை விடுவாங்க. அந்த அறிக்கை கூட நேரில் உங்க பார்க்க மாட்டாங்க, செய்தியாளர்கள் கேட்பாங்க, அந்த செய்தியாளர்கள் பதில் கொடுப்பாங்க. ஒவ்வொரு அரசியல் களம் ஒவ்வொரு இடத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பட் இப்போ ஏற்படுத்துகிற தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு கடுமையான கடும் கண்டனத்தை தெரிவிக்க வேண்டியதுதான். ஏன்னா ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி, அதாவது ஒரு ஒரு யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டிக்குள்ளாரையே போயிட்டு ஒரு பாலியல் துன்புறுத்தல் அப்படின்றது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. யாராக இருந்தாலும் எந்த ரூபத்தில் இருந்தாலும் இது வந்து கண்டிக்க வேண்டிய ஒரு செயல் இல்லையா? ஏன்னா பெண் பிள்ளைகளை பணிக்கு அனுப்புகிறோம், படிக்க அனுப்புகிற இடத்துல கதுக்கு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஒன் ஆஃப் the top. அது ஒவ்வொரு பையன் பொண்ணோட கனவு அது. அங்கே நம்ம படிக்கிறோமா அப்படின்றதுலாம் கனவு. அதையும் தாண்டி அப்படி ஒரு நிகழ்வு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. அப்போ அந்த இடத்துல செக்யூரிட்டி வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. என்ன என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுட்டு அது வந்து அந்த கோபத்தின் வெளிப்பாடு, எதிர்கட்சிகள் இதை அரசியலாக்குறதையும் தாண்டி இந்த கேள்விகள் கேட்கறது, பாதிக்கப்பட்டவர்கள் சைடில் நிற்கிறது எல்லாமே கரெக்டு தான். பட் அதை தாண்டி அந்த சவுக்கு எடுத்து அடிச்சிக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மேபி அதனால தான் நான் இதை பற்றி பேசுகிறேனோ அப்படின்னு இன்னொரு ஆங்கிள் கூட நான் நினச்சேன். நான் சப்போஸ் அது அடிக்காமல் இருந்தால் கூட இந்த பக்கம் மேபி நான் தவிர்த்துருப்பணும் அப்படின்னு இன்னொரு ஆங்கிள் கூட பார்த்தேன். ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு ஒரு கேஸ் வந்து ஒரு டஃப்பாக அமையும். இப்போ வெஸ்ட் பெங்காலில் கூட பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஜிகர் மருத்துவமனை ரொம்ப டஃப்பாக அமைஞ்சிருச்சு. அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு அந்த கேஸை ஃபினிஷ் பண்ணி வைக்கிறது, இது பண்ணி அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறதுக்குள்ளே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் டெல்லி நிர்பயா தான் இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தளம். அங்கிருந்ததுக்கப்புறம் தான் நிர்பயா ஒரு பொது ஃபண்டே கொடுத்து ஒவ்வொரு மாநில அரசும் பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக உறுதிப்படுத்தணும்னு பெரிய ஃபண்டு ஒதுக்குறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அந்த ஃபண்டு என்ன பண்ணுறீங்கன்ற மாதிரிலாம் வந்து கேள்விகள் கேட்கப்படுது. அதை தாண்டி இன்று உயர் நீதிமன்றம் வந்து நிறைய கேள்விகளை வந்து தானாக முன் வந்து அரசாங்கத்துக்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்டாங்க. பாதிக்கப்பட்டவர் எப்படி மாவு கட்டு போட்டிருந்தாரு, ஒரு கமிஷனர் வந்து அரசாங்கத்துக்கிட்ட முறையாக பர்மிஷன் கேட்டு வந்தால் டிஜிபி அவர்கள் பேசினாரா, விசாரணை போயிட்டு இருக்கும்போதே குற்றவாளி ஒருத்தர் தான் எப்படி குறிப்பிட்டு சொல்கிறாரு, அவருக்கு கீழே விசாரணை பண்ணுறவர் வந்து அப்போ அது அவர் வந்து எப்படி அவர் முழுமையாக விசாரணை பண்ணுவார், அப்புறம் எங்கெல்லாம் நீங்கள் சிசிடிவி கேமரா பொறுத்துனீங்க, எப்படி மிஸ் ஆச்சு, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து அடுக்கடுக்காக வந்து தானாக முன் வந்து உயர் நீதிமன்றம் கேட்டாங்க. சரி, இது வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதையும் தாண்டி நம்ம இப்போ நம்ம கம் டு the point ஃபைனலாக இதுக்கு ஒரு கன்க்ளூஷன் வந்துடலாம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இந்த கேள்வியை நம்ம ஏன் நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன் அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் வந்து அரசியலுக்கு போகணும்னு நினைப்பீங்க, ஒரு சிலர் வந்து அரசியலை விட்டு ஒதுங்கணும்னு நினைப்பீங்க, ஒரு சிலர் வந்து அரசியல் செய்தியை பேச வேணாம்னு நினைப்பீங்க. நான் மூன்றாவது ஆள். நான் அரசியல் செய்தியை மோஸ்ட்லி பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஆள் நான். இருந்தாலும் கொஞ்சம் லண்டன்லாம் போயிட்டு படிச்சுட்டு வந்தார், என்ன மாதிரியான அரசியல் இருக்குன்னா, எந்த மாதிரியான அரசியல் எப்படி நீங்கள் உங்களுடைய பார்வைக்கு என்ன, செருப்பு போடாமல் நடக்குவேன், ஆட்சி அகற்ற வரைக்கும் செருப்பு போடாமல் இருப்பேன், இது மாதிரி அடிச்சுக்கிற செய்திகள்லாம் வந்து நீங்கள் எப்படி உங்களோட பார்வையில் பார்க்குறீங்கன்றத கருத்துக்களாக பதிவிடுங்க. ஏன்னா ட்விட்டரில் என்னால் கடக்க முடியல, ஃபுல்லாக இதுதான், என்னால் நியூஸை கேதர் பண்ணவே முடியல, அந்தளவுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. அதான் அந்த செய்தி என்ன ட்ரெண்டிங்கில் அடுத்தடுத்து இப்போ மற்ற செய்தி போனோம் அப்படின்னா இதே தான் நம்மளுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றபடி நீங்கள் டிவி விவாதங்களில் திமுக சார்பாக, ஏடிஎம்கே சார்பாக, பிஜேபி சார்பாக நிறைய விவாதங்கள் அது இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய ஊடகங்கள் வந்து இதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் எக்ஸப்ட் என்னை தவிர மீதி எல்லாருமே இதை பற்றி பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் பேசுகிற தகவல், அதனால் ஆல்மோஸ்ட் எல்லாருமே பேசியிருப்பாங்க. நான் பேசுகிறதுனால பெருசாக மாற்றம் வராதுன்ற அடிப்படையில் நான் உலக செய்திக்கு நான் கடந்து போகிறேன். சரி, இப்போ நம்ம எமினி ஹவுதிகள் கிட்ட போயிடலாம். எமினி ஹவுதிகள் நேற்று கூட நம்ம பேசியிருந்தோம். குறிப்பாக உங்களோட விமான நிலையம், சனாவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் தகர்க்கப்பட்ட தகர்க்கப்பட்டதுனா தாக்கப்பட்டதுன்னு சொல்லியிருந்தோம். இந்த வரைபடம் இருக்குல்ல, இந்த வரைபடத்தில் மற்றும் லெஃப்ட் சைடில் ஒரு மூணு, அதாவது போர்ட் எங்கே இருக்கோ அங்கேயும் துறைமுகங்கள் இருக்கக்கூடிய பகுதி, எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள், எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் விமான நிலையங்கள், இது எல்லாம் வந்து நேற்று குறி வைத்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் என்ன நிகழ்ந்தது, விமான நிலையங்கள் செயல்படுகிறதா இல்லையா அப்படின்னா பதிலுக்கு உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் காட்டுறேன். இந்த வரைபடம் வந்து அவங்களுடைய எம் எமினினுடைய ஏ த்ரீ ஃபோர் ஜீரோன்ற விமான நிலையம் சனா ஏர்போர்ட்லேருந்து இன்றைக்கி காலையில் வழக்கமாக செயலக்கூடிய அந்த ரூட் பாதையை ஜோர்டன் வழியாக வந்து கிளம்பியிருக்கிறது. ஸோ விமான நிலையம் பெரிய அளவுக்கான ஒரு சேதாரம் இல்லை. விமான நிலையத்தோட டவர், ஒரு சில ஓடு பா பாதைகள், மீதி ஓடுதள பாதையிலிருந்து விமான நிலையங்கள் செல்கிறது. எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே விமான நிலையத்தின் மீது நீங்கள் தாக்கல் நடத்தப்பட்டிருந்தால் கூட மனிதாபிமானம் வந்து எங்ககிட்ட நிச்சயம் இருக்கும். அதன் அடிப்படையில் நாங்கள் தாக்கல் நிகழ்த்திய தீர்வோம். காசாவிற்கான முழு விடுதலை பெறும் வரை நாங்கள் தாக்குதலை நிறுத்த மாட்டோம், எய்ம் பண்ணியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நிகழ்வு நடக்க நேற்று இரவு விடிய விடிய தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த தாக்குதலுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க பதிலுக்கு பென்குரியன் என்ற விமான நிலையத்தின் மீது ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க. ஒரு வார்னிங் வேறு கொடுக்குறாங்க. அந்த வார்னிங் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னும் அடுத்தடுத்து ஒரு மூன்று தாக்குதல், குறிப்பாக ஜாஃபான்ற ஒரு பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல், அப்புறம் அதாவது இன்னொரு ஒரு முக்கியமான நிலையத்தில் சாண்டா உர்சுலா அப்படின்ற ஒரு கப்பல் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அடுத்தடுத்த ட்ரோன். இந்த மூன்று தாக்குதல்களும் என்ன சொல்ல வராங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னா, நாங்கள் எந்த தாக்குதலுக்கோ எதுக்கோ அந்த எங்கள் மீது பயப்படுறதோ இல்லை சவுதியை வச்சு தாக்கல் நடத்துகிறதோ இல்லை சுற்றி வச்சு எங்களை மிரட்டுறதோ எல்லாம் எதுக்குமே பயப்பட மாட்டோம். எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம், அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், நீங்களும் தயாராக இருந்துக்கோங்கன்ட்டாங்க. அதாவது அவங்க சொல்கிற டைலாக் என்ன இருந்தது அப்படின்னா, எமினி அவதிகள் சார்பாக அமெரிக்கா, யூகே, இஸ்ரேல் உங்ககிட்ட பணம் இருக்கலாம், ஆயுதங்கள் இருக்கலாம், அதிநவீன ஆயுதங்கள் இருக்கலாம், ஆனால் எங்கள் பக்கம் கடவுள் இருக்கிறார், கடவுள் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் உங்களால் பண்ண முடியாது, அவரோட துணையோடு நாங்கள் தாக்குதலை தொடங்க போகிறோம்ன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க இஸ்ரேல் தரப்பில் நெதன்யாகு அவர்கள் வந்து சொல்லும்போது, நீங்கள் ஹிஸ்புல்லா வந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, அடுத்து உங்கள் கதையை முடிக்காமல் நாங்கள் விட மாட்டோம், அது உங்களுக்கான இது தொடக்கமாக கூட எடுத்துக்கலான்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை பதிவாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிலுக்கு பதில் ஏட்டிக்கு போட்டி ஏகாம்பரன்ற மாதிரி தொடர்ந்து இந்த வசனங்களும் தாக்குதல்களும் குறைஞ்ச மாதிரி தெரியல, நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்குது. அந்த இடத்துல சம்பவம் பெருசாக நடக்க போகுது. ஆனால் அமெரிக்கா மட்டும் விவரமாக தன்னோட போர்க்கப்பலை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு தள்ளி நம்மளை எதுக்கு சண்டைன்னா கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்துக்கலான்ற மாதிரி அவங்க கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் வந்து கிளம்பிட்டாங்க. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து இன்னொரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக லெபனான். லெபனானில் இருக்கக்கூடிய அதாவது சதன் லெபனான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பகுதியிலிருந்து இன்றைக்கி ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு ஒரு முப்பத்தஞ்சு நாள் மேலே ஆனதுனால ஒரு சில படைகளை வந்து பின்வாங்குறாங்க. அப்படி பின்வாங்கும் போது திரும்பி கிளம்பி வரும்போது அந்த ரோடை வந்து சேதாரப்படுத்துறது, மறுபடியும் யூஸ் பண்ண முடியாமல் செய்கிறதுன்ற மாதிரி சம்பவங்களும் இந்த வீடியோ பதிவுகள் சைடில் வருது பாருங்கள். இது எல்லா நிகழ்வும் அந்த இடத்துல வந்து நிகழ்ந்திருக்குது. இதை பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு மனசுக்குள்ளே என்ன தெரியுமா தோணுச்சு, ஏங்க நம்ம ஊர்லாம் இந்த மழை பொழிவு ஏற்பட்டு குண்டும் குழியுமா ரோடு இருந்துச்சுன்னா அதை வந்து திரும்பி போடுறதுக்கு வருஷ கணக்காகுது. ஸோ நம்ம லெபனானை விட பொருளாதார ரீதியாக வெளில தான் இருக்கிறோம். கம்பேரிட்டிவாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா லெபனான் வெஸ் இந்தியா அப்படின்னும் போது, இல்லை லெபனான் வெஸ் நீங்கள் தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டால் கூட நம்ம வெளில தான் இருக்கோம். இங்கேயே நல்ல சூழ்நிலையில் அரசியல்வாதிகள் நல்லா இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து ரோடு போடுறதுக்கு பல வருஷம் ஆகிடுது. அது குண்டும் குழியுமா ஏற்பட்டு எப்படா சாமி ரோடு போடுவாங்க. அப்போ அங்கெல்லாம் நினச்சி பாருங்கள், மறுபடியும் ரோடு கிடைக்குமா அப்படின்ற ஒரு அது ஒரு நினப்பு எனக்குள்ளே வந்துச்சு அந்த இடத்துல. ஸோ பெரிய ஒரு சேதாரத்தை அந்த இடத்துல வந்து ஏற்படுத்திட்டு தான் வராங்க. இருக்கிற கட்டிடங்களை வந்து பெரிய அளவுக்கு தாக்குதல் உள்ளாக்கப்பட்டு தான் வராங்க. மறுபடியும் இந்த சிரியா பகுதியிலும் பெரிய அளவுக்கு வந்து முன்னேறதுனால டமாஸ்கஸ்னுடைய புதிய மேயர் குறிப்பாக மஹீர் மர்வன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. பொறுப்பேற்றின உடனே கோட் ஷூட்டை போட்டு வந்துட்டார், டையை கட்டிட்டாரு, நின்ட்டார். இஸ்ரேல் என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் அப்படி வெறி கொண்ட வேங்கையா வெறி பயங்கரமாக முன்னேறிட்டு இருக்கீங்க? நான் உங்ககிட்ட சண்டை போட விரும்பல, அமைதி, அன்பு, வளம், வளர்ச்சி இது மட்டும் தான் எங்களுக்கு தேவை. ஏன் அவசரப்படுறீங்க, எதற்காக அவசரப்படுறீங்க, ஏன் எங்கள் பகுதியை பிடிக்கிறீங்க? வாங்க பேச்சுவார்த்தை மூலியமாக தீர்த்துக்கலாம். என்ன வேணும் அண்ணங்கிட்ட கேளுங்க, மனசை விட்டு கேளுங்க, எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். உங்களிடம் ஒருபொழுதும் நாங்கள் போர் புரிய விரும்பவில்லை, அமைதியை மட்டுமே விரும்புகிறேன். இஸ்ரேல் வாங்க, வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு எவ்வளோ வேணுமோ அள்ளிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி வந்து டமாஸ்கஸினுடைய மேயர் வந்து சொல்லியிருக்கிறார். இதை இஸ்ரேல் எப்படி பயன்படுத்துகிறான்னு தெரியல. துருக்கியுமே சொல்லிட்டாங்க, அவங்களோட இன்வெஸ்டர்ஸ், துருக்கியில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸுக்கு எல்லாத்துக்கும், மேனுஃபேக்சரிங் இன்வெஸ்டர் எல்லாத்துக்கும் போங்க, சிரியாவுக்குள்ளே போங்க, எங்கெங்கே உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ இன்வெஸ்ட் பண்ணுங்க, இனி அது நம்ம நாடு, ஏன் அமைதியாக இருக்கீங்க போங்கன்ட்டாங்க. அதனால் இவங்க எல்லாத்துக்கும் சுற்றி வளைச்சி நாங்கள் அமைதியை விரும்புகிறோன்ற ஒரு செய்தியை திரும்ப திரும்ப வந்து சிரியா தரப்பில் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்கன்னு நம்ம புரிய முடியுது. ஆனால் நம்ம ஈரானுடைய தகவலை நம்மளால் மிஸ் பண்ணாமல் போக முடியல. குறிப்பாக ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, இத்தாலியினுடைய ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர், சிசிலியா சாலா அப்படின்ட்டு இருபத்தொம்போது வயசு அவங்களுக்கு, அவங்க டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. எதற்காக கைது செய்யப்பட்டாங்க, ஏன் கைது செய்யப்பட்டாங்க, அந்த மாதிரி எந்த தகவலும் கிடைக்கல. அதனால் இத்தாலி என்ன பண்ணுறாங்க, தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. யாருக்காக? அந்த அந்த ரிப்போர்ட்டருக்காக. உடனடியாக நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இன்னும் ஒரு கிளாரிஃபையான ஒரு லீகல் சுச்சுவேஷன் நாங்கள் போயிட்டே இருக்கிறோம், முழுமையான எங்களுக்கு தகவல் கிடைக்கவில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம உக்ரைன் கிட்ட செய்தி போயிடலாம். உக்ரைன் கிட்ட போகும்போது குறிப்பாக முதல் முறையாக வடகொரியாவுடைய வீரர் இறந்த நிலையில் ஒரு உடல் வந்து கிடைத்திருக்கிறது. இந்த உடலை பார்த்த உடனே எனக்கு என்ன சந்தேகம் வந்தது அப்படின்னா, அந்த ஏரியாவில் சண்டைன்னே என்னையான்னு தெரியாத ஒரு ஆளை பார்த்து ஐயா இங்கே என்னப்பா தம்பி இங்கே சண்டை நடக்குதாப்பான்னு பாவம் காது கேட்காத ஒரு தாத்தாவை பிடிச்சி வந்து உட்கார வச்சுட்டு இவர் தான் வடகொரியா வீரரை நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னு உக்ரைன் தரப்புல சொல்கிறாங்க. அப்போ எனக்குள்ளே எழுந்த சந்தேகம் என்னென்னா, ஐயா இப்போ இத்தனை நாள் நூறு பேரை சுட்டு வீழ்த்திட்டோம், ஆயிரம் பேர்த்த சுட்டு வீழ்த்திட்டோம், அது முந்தா நேற்று வந்த செய்தி மூணாயிரம் பேர்த்த சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் பொய்யா கோபால்? ஒரே ஒரு வீரரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இதுதான் எங்களுக்கு ஆதாரம், வடகொரியா வீரர்கள் ரஷ்யாவுக்காக போரிடுகிறார்கள் என்பதற்கான ஆதாரம் எங்களுக்கு கிடைத்து விட்டது, ஒரு வீரர் இழந்த நிலையில் கிடைத்திருக்கிறார் என்றால் இத்தனை நாள் வெறும் வடையே சுட்டுருக்கீங்க, அப்படி தானே? நீங்கள் நீங்கள் வடை சுட்டது பெருசு இல்லை. உலக நாடுகள், குறிப்பாக உங்களுடைய வெஸ்டர்ன் நாடுகள், குறிப்பாக உங்களோட பத்திரிகைகள் எல்லாமே பெருசாக எழுதினீங்களே, ஆயிரக்கணக்கான வீரர்கள் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள், முன்னேறுகிறார்கள், தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு கடைசியில் ஒரு வீரரை பிடிச்சிட்டு வந்து நாங்கள் வந்து பிடிச்சிட்டோன்றலாம் சொல்கிறீங்களே, அதுதான் பாஸ் முடியல நம்மளால். அப்போ இத்தனை நாள் உருட்டு உருட்டுன்னு உருட்டி வச்சிருக்கீங்களா அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, அப்போ இத்தனை நாள் நீங்கள் சொல்கிற செய்தியெல்லாம் ஃபேக்கான செய்தியாக நம்ம எடுத்துக்கலாம். அவருமே என்னன்னு தெரியல. சம்பந்தப்பட்ட வடகொரியா இது வரைக்கும் வீரர்களை அனுப்பியதா என்று சொன்னதா? இல்லை. சம்பந்தப்பட்ட ரஷ்யா இது வரைக்கும் போரில் கலந்துக்கிறதா சொன்னார்களா? இல்லை. ஆனால் உக்ரைன் சொல்லுகிறது முதல் முறையாக ஆதாரத்தை கைப்பற்றியிருக்கிறோம் என்று ஒரு இறந்து போன தாத்தாவை பிடித்து வைத்திருக்கிறார்கள். சரி, மிக முக்கியமான நிகழ்வு உக்ரைனுக்குள்ளே போயிடலாம். உக்ரைன் அப்படின்னும் போது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஐரோப்பா சும்மா உங்களை மாதிரிலாம் நான்லாம் இருக்க மாட்டேன், அடித்தா அடி தான், பிடிச்சா பொடி தான். என்ன ஜனவரி ஒன்றுக்கு மேலே எங்கள் நாட்டு வழியாக போகிற ஒரே ஒரு சின்ன கேஸ் அண்ட் ஆயில் கூட இப்போ வாயிலிருந்து ஊதுற கேஸை கூட நான் விட மாட்டேன், முடிச்சிடுவேன், எல்லாத்தையும் தடுத்து நிறுத்த போகிறேன்ட்டாங்க. உர்சலா வண்டர்லியான் அவர்கள் யார், ஐரோப்பாவுடைய தலைவர் வந்து பேசுகிறாரு, இல்லைப்பா ஜெலன்ஸ்கி கொஞ்சம் பார்த்து, நான் அங்கன்னு தண்ணீர் வடையில வேறு புதுசாக வர மனுஷன் வேறு ஏகமாக மிரட்டுறாரு ட்ரம்ப்பு, என்ன பிடிச்சி திடீர்னு நிறுத்திடுவோம் அது இதுன்னு சொல்கிறாரு, நீ வேறு ஏப்பா நாங்கள் உதவி பண்ணுறோமா இல்லையா, அதனால் அக்கா பேசி கொஞ்சம் கேளு, கொஞ்சம் திறந்து விடுப்பா அப்படின்னா, அக்கா அப்போல்லாம் முடியாதுக்கா, நல்லா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, வேறு ஏதாவது பா பண்ணியிருக்காங்க, அதனால் ஐரோப்பாவுக்கும் உக்ரைனுக்குமே பெரிய பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் இப்போ நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கு ஏதாவது முற்றல் முதல் வந்துருமா அப்படின்ற ஒரு பதற்றம். நீங்களும் அந்த பதற்றமாக இருக்கீங்களா, நான் அந்த பதற்றமாக இருக்குமா அப்படின்றத நம்ம பார்த்தலாம். ஏன்னா ராய்டர்ஸ் பத்திரிக்கை வந்து ரொம்ப பதற்றமாக இருக்காங்க. இதில் மிகப்பெரிய ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த நேற்று தாக்கல் நினச்சி உக்ரைன் மீது, அப்போ ரஷ்யா ரொமானியாவுடைய நிலைகள் மீது ரஷ்யாவுடைய ட்ரோன் வந்து ஒரு இரண்டு நிமிஷம் பறந்து போயிருக்குல்ல, அதை வந்து எங்களுடைய வான்பரப்பை இல்லீகலாக தாக்கும் எண்ண எண்ணத்தோடு, தாக்குதல் நடத்த வேண்டும் ஒரு எண்ணத்தோடு, தீங்கிழைக்கும் எண்ணத்தோடு கடந்து வந்திருக்கிறார்கள். ஆக எனது தாக்குதலை நாங்கள் நிகழ்த்தியே தீர்வோம்னு நேட்டோ நாடுகள், குறிப்பாக ரொமானியா வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. இந்த விசாரணையோட ரிசல்ட் நாளைக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாடு வேறு ஏதோ ஒரு நாடு நேட்டோ நாடுகள் மீது தீங்கிழைக்கும் நோக்கத்தோடு தாக்குதல் நடத்தும் எண்ணத்தோடு ஒரு சிறிய தாக்குதலோ சில சிறிய வான்பரப்பின் மீது கடந்து சென்றாலோ அந்த நடத்தப்பட்ட தாக்குதல் சாம்பலாக்கி விடுவார்கள் நேட்டோ நாடுகள். அவ்வளோ பயங்கரமான கூட்டணி அவங்க. ஆனால் இன்று அவங்களோட எல்லை பகுதியில் பலந்திருக்கிறது என்றால் இந்த விசாரணையின் முடிவில் என்ன வரும் என்றால் அது சிரிப்பு செய்தியாக வரும் என்று நான் அடுத்த செய்திக்கு போகிறேன். எவ்வளோ சீரியஸாக சொன்ன உடனே நீங்களே ரொம்ப நினச்சிட்டீங்க என்ன பண்ணிடுவாங்க? இல்லை, இத்தனை நாள் டைலாக்கெல்லாம் நம்ம கேட்டு கேட்டு புளிச்சு போச்சுங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், இந்த நேட்டோ நாடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா வடிவேல் காமெடி தான் எனக்கு ஞாபகம் வரும். வடிவேல் என்ன பண்ணுவார், ஒரு கடைக்கு இந்த பக்கம் ஒதுங்கிக்கிட்டு கல் விட்டு எறிவாங்க. டேய், அந்த கடைக்காரன் பயந்து ஓடிட்டானா இனி நமக்கு அடிமடா, அந்த கடை நம்மளுதுடா. இல்லை அந்த கடைக்காரன் தைரியமாக இருந்து எவன்டா கல் அடிக்கிறேன் நம்மளை அடிக்க வந்தானா ஒரே ஓட்டம் திரும்பி பார்க்காம ஓடு, நம்ம அவனுக்கு அடிமைன்னு சொல்லிடுவாங்கல்ல. அந்த மாதிரியாக தான் அந்த நேட்டோ நாடுகள் கல் எரிச்சு பயந்து ஓடுற நாடுகளை பார்த்து பிடிச்சிக்கிட்டு ஆட்டத்தை காட்டிக்கிட்டு இவங்கெல்லாம் என்ன சொல்கிறது பாஸ். வாங்க பாஸ், நம்ம அடுத்த செய்திக்கு போயிடலாம். குறிப்பாக மனிதாபிமானம் மரித்து போயிடுச்சுன்றாங்க. ரஷ்யாவுடைய வெத்ததேவ் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு ஸ்பெயின் பக்கத்தில் ரஷ்யாவுடைய கப்பல் ஒன்று மூழ்கிடுச்சு. அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். நம்ம அதில் பதினாலு மெம்பர்ஸ் இருந்தாங்க. அது கூட ஒரு ஃபேக்கான நியூஸ் வந்தது. நிறைய இராணுவ வீரர்களோடு போனாங்க, மூழ்கிடுச்சுன்னு சொன்னாங்க. இல்லை பதினாறு பேர் அதில் இருந்தாங்க. ஆனால் இப்போ நார்வேனுடைய ஃப்ளாகை சுமந்துக்கிட்டு ஒரு ஓஸ்லோ கேரியர் த்ரீ என்ற ஒரு கப்பல் போச்சு. இப்போ அவங்க அவங்க அந்த கப்பல்கிட்ட உதவி உதவின்னு கேட்குறாங்க அவங்க. ஆனால் அவங்க அப்படி கடந்து போயிட்டாங்க, உதவி செய்யலை. மனிதாபிமானம் மறுத்து போச்சு, மறித்து போச்சு, மறுத்து மறித்து போச்சு அந்த இடத்துல. என்னங்க இது? எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் வந்து இந்த மாதிரியான சூழ்நிலை யாருமே அவ்வளோ சீக்கிரம் விட்டுலாம் போக மாட்டாங்க. கடைசியில் ஒரு நாடு விட்டு நாடுன்னும் போது பெரிய விஷயம். நம்ம வேணால் ஊருக்குள்ளே பேசிக்கலாம், இவன் அந்த ஜாதி இவன் அந்த இந்த ஜாதி அப்படின்லாம் பேசிக்கலாம். ஆனால் நம்ம நாடு விட்டு நாடு போகும்போதெல்லாம் இந்தியா அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய உணர்வு வருது. அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான உணர்வு ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு உதவி செய்யணும், அடிக்கிறது செய்யலாம் செகண்டரி கேஸ். எல்லாருமே தீவிரவாதிகள்லாம் கிடையாது. அதை விட்டுட்டு இங்கே இந்த மாதிரியான செயல்லாம் வந்து நாளை வந்து மூன்றாம் உலகத்தை நோக்கி போகுதுன்றது ஒரு தெளிவான பாதையை நோக்கி இருக்கிறோன்ற மாதிரி வந்து எனக்குள்ளே தென்படுகிறது. இருந்தாலும் இன்னொரு விஷயமும் எனக்குள்ளே தோணுச்சு. என்னென்னா, இந்த விமானங்கள் பறக்கிறது, மற்ற வான்பரப்பில் பறக்கும்போது சம்பவங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஒரு நெருக்கடிகளை கொண்டு போகுது. குறிப்பாக அசர்பைசானுடைய விமானம் ரஷ்யாவுக்குள்ளே போய் இறங்க வேண்டியது இறங்கல, திரும்பி வந்துடுச்சு. இன்றைக்கி அசர்பைசான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ், ஒரு ஒரு மூன்றாம் நபரோட தலையீடு அந்த இடத்துல வந்து இருந்திருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ மூன்றாம் நபரோட தலையீடு இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறாங்கன்றது தெரியுது. அதற்கு தான் அசர்பைசான் என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த ஒரு ஏழு விமான நிலையத்தை தடை விதிச்சிட்டாங்க. வேண்டாம், இதுக்கு ரஷ்யாவுக்குள்ளே போக வேணான்றாங்க. கிரம்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் சுட்டு வீழ்த்தலைன்னு சொல்கிறாங்க. சப்போஸ் இந்த நிகழ்வு வந்ததுன்னா இப்போ அசர்பைசான் ரஷ்யாவுக்குமே பெரிய ஒரு முற்றல் மோதல் வந்துடும். அது என்ன நடக்க போதோ தெரியல.
இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும்போது ஒவ்வொரு நாடுமே முழுமையாக எதிரியாக பாவிக்கும் போது நம்ம ஏதோ ஒரு பாதையை நோக்கி போகிறோம் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு செய்தி. ஜெர்மனி ஆட்சியை முழுமையாக கலைச்சிட்டாங்க. பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி முறையாக தேர்தல் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் இழுத்துட்டு வந்த இந்த தேர்தலை வந்து பெரும்பான்மை இல்லாமல் ஜெர்மனுடைய சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்கள் பதவியை வந்து முடிச்சுக்கிட்டார். தென்கொரியா தென்கொரியா ஒரே மாதத்தில் மூன்று அதிபர்களை வந்து களம் கண்டிருக்கிறது. படுத்து ஃபஸ்ட்டு வந்து யான் ஷோக்கியோல் அவர்கள் அதிகார துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்னு பதவியை பறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து யான்டக் ஷூ அவர்கள் வராங்க. யான்டக் ஷூ அவர்கள் தற்காலிக அதிபராக நியமித்தாங்க. அவருக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்து அவரையும் நீக்கிட்டாங்க. மறுபடியும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாய்ஷங் மோக் அவர்கள் சாய்ஷங் மோக் அவர்களை தற்கால அதிபராக கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஐயா, தற்கால அதிபராக கொண்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு பதற்றமாக இருக்கலாம். ஏன்னா நீங்கள் எந்த நேரத்துலையும் ஆட்சி கவிழ்ந்துடும், எந்த நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இவர் எப்படி ஏற்பட்ட ஆள்னா பாருங்கள், வந்த ப பதவி ஏற்றுக்கிட்ட உடனே அதிர்ச்சியான செய்தி சொல்கிறாராம். எப்படி அதிர்ச்சியான செய்தி சொல்கிறாராம்? இராணுவ வீரர்களே தயாராக இருங்கள், மக்களே விழிப்புணர்வுடன் இருங்கள், எந்த நேரத்திலும் என்ன நாளும் நடக்கலாம், வடகொரியா நம்ம மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறது, இராணுவ வீரர்களே அலர்ட்டாக இருங்க, எங்கள் லோக்கல் அரசியெல்லாம் விட்டுருங்க, அங்கே கா அங்கே பாருங்க, அங்கே திசையை திருப்புங்க, நம்ம இங்கே அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நாட்டை விட்டுருவோம், வீரர்களே தூங்கா, இனி ஏது உங்களுக்கு உறக்கம், விழித்து கொள்ளுங்கள், போர்வையை போர்த்தி கொள்ளுங்கள், கன்னை வைத்துக் கொள்ளுங்கள்ன்ற மாதிரிலாம் வந்து அலாட்டு கொடுக்குறாராம், அலாட்டாக இருக்கிறாராம். சரி, ஓகே, அவங்களுக்கு என்ன பதற்றமாக இருக்கலாம். நம்ம இந்த சிறப்பு செய்தியோட முடிச்சிடலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது வீடியோக்குள்ளே போகலாம். தகவல் ஓரளவு பிடிச்சிருந்தா ஓரளவு கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.